இதே முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த நேரத்தில் அன்றைய அரசு, அதிமுக அரசு மின் கட்டணத்தை உயர்த்திய நேரத்தில் கடுமையான கண்டனங்களை பல முறை தெரிவித்த முதலமைச்சர் அவர்கள், இது எங்களுக்கெல்லாம் பெரிய ஷாக் அடிக்குது, ஷாக்கா இருக்குது, ஷாக்கா இருக்குதுன்னு சொன்ன முதலமைச்சர் இன்னைக்கு அவருக்கு ஷாக் இல்லையா? ஷாக் அடிக்கலையா? எப்படி அடிக்கும்? எங்களுக்கு தானே ஷாக் அடிக்குது, மக்களுக்கு தானே ஷாக் அடிக்குது. இரண்டாண்டு காலத்திலே 3 முறை மின் கட்டணத்தை உயர்த்திருக்கிறீர்கள். கடந்த ஆண்டு உயர்த்திய நேரத்திலே இது வீடுகளுக்கு மின் கட்டணம் உயர்வு இல்லை, அந்த பணத்தை தமிழக அரசு நாங்கள் கட்டிவிடுகிறோம் என்று சொன்ன திமுக அரசு இந்த முறை என்னாச்சு? இது எவ்வளவு பெரிய துரோகம் மக்களுக்கு. உங்களுடைய தேர்தல் வாக்குறுதி 221, 222 வாக்குறுதி என்னாச்சு? நாங்கள் வெற்றி பெற்றவுடன் மாதம் மாதம் மின் கட்டண கணக்கெடுப்பு, மின் கணக்கெடுப்பு நடத்துவோம் என்று சொன்னீர்களே, எடுத்தீங்களா? 3 வருஷம் ஆயிடுச்சு. அப்ப எவ்வளவு பெரிய ஏமாத்து வேலை நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. மக்களை ஏமாத்துவது தான் உங்களுடைய தொழிலா? தேர்தல் வாக்குறுதி கொடுத்தது ஒண்ணு, செய்யறது வேற ஒண்ணு. காவேரி தண்ணீர் பிரச்சனை இது சரியான முறையிலே தமிழக அரசு கையாளவில்லை. பிரச்சனை வர நேரத்தில் அப்பதான் ஒரு கூட்டம் நடத்துவாங்க. நேற்று அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்தினாங்க, உச்ச நீதிமன்றம் செல்வோம் சொன்னாங்க. ஆனாலும் இயற்கை நமக்கு அங்கே கர்நாடகாவிலே மழை கொடுத்ததால் இன்று நாம் கேட்ட தண்ணீரை விட 3 மடங்கு அதிக தண்ணீர் காவிரியில் வந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா கர்நாடகாவுக்கு வேறு வழி கிடையாது. தென்மேற்கு பருவம் உச்சத்தில் இருக்கிறது கர்நாடகாவில். கர்நாடகா அணைகள் நிரம்பிக் கொண்டிருக்கின்றன. கபினி அணையில மட்டும் இன்னைக்கு 40,000 கன அடி தண்ணீர் வினாடிக்கு வெளியிடுகிறார்கள். இதை நம்ம அடுத்த 6 மாசம் இது பேச போறது கிடையாது. அதுக்கப்புறம் மறுபடியும் இப்ப வந்த பிரச்சனை ஒண்ணு, அனைத்து கட்சி கூட்டம் போடுறோம், உச்ச நீதிமன்றம் போடுறோம். அதாவது இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு என்ன? வட மாநிலத்தில் பக்ரா பிஎஸ் மேனேஜ்மெண்ட் போர்டுன்னு இருக்கு, BBMBன்னு சொல்லுவாங்க. இது ஹரியானா, பஞ்சாப், ஹிமாச்சல் பிரதேஷ், ராஜஸ்தான், டெல்லி மற்றும் யூனியன் டெரிட்டரி சண்டிகர், இவ்வளோ மாநிலத்தை சார்ந்த ஒரு மேனேஜ்மெண்ட் போர்டு. இந்த போர்டு வேலை என்ன? அந்த பக்ரா பீஸ், அந்த சட்லஜ் ஆறு, அதுல உள்ள அணைகளை பாதுகாப்பது மட்டுமில்ல, அதை இயங்குவது, அதை இயக்குவது. எப்படின்னா, அந்த ஆற்றில் உள்ள இருக்கிற அனைத்து அணைகளும் இந்த மேனேஜ்மெண்ட் போர்டு தான் அது நடத்தும். எப்போ யாருக்கு எந்த மாநிலத்துக்கு எவ்வளவு தண்ணி விடலாம், எந்த நேரத்தில் விடலாம், எவ்வளவு கரண்ட் எந்தெந்த மாநிலத்துக்கு கொடுக்கலாம், இது அந்த மேனேஜ்மெண்ட் போர்டு உடைய வேலை. அதே போன்று காவிரியிலே ஒரு மேனேஜ்மெண்ட் போர்டு ஒன்று அமைக்கணும். அந்த காவிரி மேனேஜ்மெண்ட் போர்டுல தமிழ்நாட்டில் உள்ள அணைகள், கர்நாடகாவில் உள்ள அணைகள், கேரளாவில் உள்ள அணைகள் அத்தனையும் அந்த மேனேஜ்மெண்ட் போர்டு கட்டுப்பாட்டில் கொண்டு வரணும். கொண்டு வந்து அவங்க சுயமாக அவங்க நிர்வாகம் செய்ய வேண்டும். இந்த இவ்வளவு தண்ணி வருதா, இந்த டேம்ல தண்ணி இருக்கா, கொஞ்சம் தண்ணி இங்க விடலாம். இப்படிதான் இதுதான் நிரந்தர தீர்வு. இல்லைன்னா நடுவர் மன்றம் நமக்கு கொடுத்தது 177.25 TMC கொடுக்கணும். அதுல ஒரு டைம் டேபிள் போட்டு ஒவ்வொரு மாதமும் இவ்வளவு TMC, 30 TMC, 18 TMC, 12 TMC சொல்லிட்டு ஒவ்வொரு மாதமும் கொடுத்திருக்கிறாங்க. அந்த டைம் டேபிள் படி கர்நாடகா அரசு கொடுக்கறது கிடையாது. இப்போ அங்க மிச்ச நீர் தான் கொடுக்கறாங்க, உபரி நீர் தான் கொடுக்கறாங்க. ஏன்னா ஒரு 3 நாளுக்கு முன்னாடி கர்நாடகா நடந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் எங்களுக்கு தண்ணி இல்லைன்னு ஒரு பொய்ய சொல்லியிருக்கிறாங்க கர்நாடகா அரசு. அப்போ அவங்களுக்கு 72 TMC தண்ணி அவங்களுக்கு இருந்தது. காவிரி ஆணையம் வந்து ஒரு ஆணையை பிறப்பித்தாங்க. அதுல தமிழ்நாட்டுக்கு ஒரு நாளைக்கு ஒரு TMC தண்ணி வெளியிடணும்னு. ஒரு TMCனா 12,000 கன அடி வினாடிக்கு. அது கூட எங்களால முடியாது, 8,000 தான் நாங்கள் கொடுப்போம்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு கிட்டத்தட்ட 20,000 கன அடி தண்ணி வெளியே விட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா வேற வழி இல்லை அவங்களுக்கு. ஆமா, நம்மளும் அப்படி அதை பத்தி பேச போறது கிடையாது. இனி தமிழக அரசும் அதை பத்தி மறந்துட போகுது. இவங்க உச்ச நீதிமன்றம் போக போறது கிடையாது. ஏன்னா தண்ணி வருது இப்போ, இந்த தண்ணி பிரச்சனை இப்போதைக்கு தீர்ந்து இருக்கிறது. இதுதான் திமுக அரசு செய்கின்ற நாடகம். தொடர்ந்து நாடகம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது பிரச்சனை வரதுக்கு முன்பு எதுவும்னு தெரியாது அவங்களுக்கு. அடுத்தது இந்த ஆன்லைன் கேம்பிளிங் சட்டம். இந்த சட்டத்தை ரத்து செய்த பிறகு கிட்டத்தட்ட 30 பேர் தமிழ்நாட்டில் இறந்திருக்கிறாங்க, தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க. அதை பத்தி திமுக அரசுக்கு கவலையே கிடையாது. இதுக்கு உச்ச நீதிமன்றம் போய் அந்த சட்டத்தை இந்த சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்த அந்த தீர்ப்புக்கு தடை பெறறதுக்கு கூட திமுகவுக்கு மனசு கிடையாது. அவங்களுக்கு எல்லாமே வியாபாரம், வணிகம் தான். இதெல்லாம் திமுக மக்களுக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு, தினம் ஒரு கொலை. இப்போ முந்தா கூட நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகி மதுரையில் கொலை, அதுக்கு முன்பு பாட்டாளிமல் கட்சியினுடைய நிர்வாகி வெட்டுப்பட்டு, அதுக்கு முன்னாடி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள், அதுக்கு முன்பு அதிமுக, அதுக்கு முன்பு காங்கிரஸ். ஒரு மாதத்துல கிட்டத்தட்ட 100 பேருக்கு மேல கொலை செய்யப்பட்டிருக்காங்க.
அதனால சட்டம் ஒழுங்கு முதலமைச்சர் கையில் இருக்கிறது. அப்ப இவ்வளோ கொலை நடந்து மக்கள் எல்லாம் அச்சத்துல பயத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம். அடுத்து கள்ளச்சாராயம் ஆறா பெருகிட்டு இருக்கு. கள்ளக்குறிச்சியில் என்ன சம்பவத்துக்கு பிறகு விழுப்புரம் மாவட்டத்தில் 11 பேர் கள்ளச்சாராயம் குடிச்சு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்ப என்ன முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கிறாரு? இரும்பு கரம் கொண்டு நாங்கள் அது அறுப்போம், வேரோடு அறுப்போம் வசனம் பேசினார் கள்ளக்குறிச்சிக்கு அப்புறம். முதல்ல விழுப்புரத்தில் நடந்த சம்பவத்தில், மரக்காண்டில் நடந்த சம்பவத்தில் பேசினாரு, ஒன்றும் நடக்கல. அடுத்தது கள்ளக்குறிச்சி, இப்ப மறுபடியும் விழுப்புரம். அதனால கேள்வியில் என்ன இருக்கா வேற ஏதாவது?
ஒவ்வொரு தடையும் பாத்தீங்கன்னா அரசு அதிகாரிகளை மாத்திட்டே இருக்காங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா அதிகாரிகளை மாத்தி தப்பிக்கிறாங்க.
இது அதான் அப்படி மாத்தியும் ஒண்ணுமே நடக்கலையே, மாத்தியும் நடக்கலையே. ஒரு இப்போ ஒரு ஒரு ஒருத்தர் என்கவுண்டர்ல போட்டிருக்காங்க. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல கைது பண்ண 11 பேர்ல ஒருத்தர் வந்து என்கவுண்டர்ல, அதுவும் அவர் வந்து சரண்டர் ஆனது பிறகு, சரண்டர் ஆனவர் ஏன் தப்பிச்சு ஓடணும்? அதுவும் காலையில 5:30 மணிக்கு உங்களுக்கு என்ன வேலை? கை விலங்குலாம் இல்லை, ஏதோ கூட்டிட்டு போயிருக்கீங்க, அதே ஒருத்தரை மட்டும் நீங்க கூட்டிட்டு போயிருக்கீங்க, என்ன காரணம்? அதனால தான் கேட்கிறேன், சிபிஐ விசாரணை வேண்டும். சிபிஐ விசாரணை வந்தாதான் முழு உண்மை வெளியில வரும். ஏன் என்கவுண்டர் போட்டாங்க, இல்ல யார் யார் சம்பந்தப்பட்டிருக்கிறா, இல்ல என்கவுண்டர் செய்யப்பட்டவன் ஏதாவது சொல்லியிருக்கிறானா, இதெல்லாம் வெளியில வரணும். அப்பதான் செய்தி வெளியில வரணும்.
சார், இப்ப இடைத்தேர்தலில் அதிமுக எங்களுக்கு வாக்களிக்கலன்னு சொல்லியிருந்தீங்க. அதிமுக 40,000 பேர் ஓட்டு போட வந்த மாதிரி, ஆனா அவங்க வந்து உங்களுக்கு வாக்களிக்க இருப்பதாகவும் அண்ணாமலையுடைய பேச்சு, அதாவது சிவபுரத்தில் அவர் பேட்டி கொடுத்துருக்காங்க, எடப்பாடி பழனிசாமி துரோகி, அதுக்கு பிறகு தான் நாங்கள் வாக்களிக்கிற மாதிரி அவங்க இருக்கிற பேட்டி
யார் பேசிட்டு இருக்கா? அப்படிலாம் எனக்கு அந்த மாதிரி பேச்செல்லாம் வரலையே.
தமிழகத்துல மது விற்பனை வந்து ஆன்லைன்ல நடத்துறதுக்கான நடவடிக்கை தமிழக அரசு கொண்டு வருதான்னு சொல்றாங்க.
எதுப்பா ஆன்லைன்
ஆன்லைன்ல ஸ்விக்கி, சொமேட்டோ போன்ற நிறுவனங்கள் மூலமா மது விற்பனை.
அப்படின்னு ஒரு செய்தி நேற்று வந்தது. ஒரு நாளிதழில் செய்தி வந்தது. ஆன்லைன்ல வந்து ஸ்விக்கி ஜொமேட்டோ மூலமா பஞ்சாப், ஹரியானா, டெல்லி, அப்புறம் தமிழ்நாடு பேரும் அதில் அடிபட்டுச்சு. அதில் வந்து இது வந்து உறுதியா இது செய்யக்கூடாது. இது மக்களுக்கு செய்யற எவ்வளோ துரோகம் பண்ணிட்டாங்க. ஆனா துரோகத்தின் மேல உச்சமான ஒரு துரோகமா இருக்கும் இது. இன்னொன்னு, ஆன்லைன்ல வந்து யார் வேணா ஆர்டர் பண்ணலாம். 18 வயசு கீழே இருக்கிறவங்க, மைனர் யார் வேணா ஆர்டர் பண்ணலாம். அங்க போய் அவங்க கிட்ட போய் ஆதார் கார்டு இருக்கான்னு கேட்க முடியாது. அதனால இதெல்லாம் வந்து பிராக்டிக்கல் இஷ்யூஸ் இருக்கு. நிச்சயமா அது தவிர்க்க வேண்டும். அந்த மாதிரி ஒரு நினைப்பு கூட தமிழக அரசுக்கு வரக்கூடாது. ஏற்கனவே டெட்ரா பேக்கில் நாங்கள் கொடுப்போம், அப்புறம் நாங்கள் பிளாஸ்டிக் பாட்டிலில் 90 மில்லி கொடுப்போம், இப்படியெல்லாம் முயற்சி செய்து கொண்டிருக்கிற தமிழக அரசு இந்த முயற்சியை நீங்க கல்வியில கொண்டு வாங்க, சுகாதாரத்தில் கொண்டு வாங்க, நீர் மேலாண்மையில கொண்டு வாங்க, தடுப்பணையில கட்டுங்க, விவசாயத்துல பெருக்குங்க, விவசாயத்துல கொண்டு வாங்க இந்த முயற்சியை. அதை விட்டுட்டு சாராயத்தை திருப்பி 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 முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க.
நிச்சயமா பார்க்கணும். ஏன்னா பார்த்துட்டு அந்த அம்மா போய் சிபிஐ விசாரணை கேட்கணும். இன்ஃபேக்ட் இவங்கெல்லாம் பார்த்துட்டு கோர்ட்டுக்கும் போகணும். நீதிமன்றத்துக்கு போனா நிச்சயமா நியாயம் கிடைக்கும். ஏன்னா இவங்க யாருக்கும் இப்போ தமிழ்நாடு அரசு வந்து அந்த சிபிஐ விசாரணை நடத்தலாமா கூடாதா, அனுமதிக்கலாமா வேண்டாமான்னு அந்த அதிகாரம் தமிழக அரசுக்கு இருக்கு. அதனால இதுல கவர்னர் கூட ஒன்றும் தலையிட முடியாது, நீதிமன்றம் மட்டும்தான் தலையிட முடியும். இப்போதைக்கு நீதிமன்றம் சென்றா நிச்சயமா ஒரு நல்ல ஒரு, ஏன்னா இதுல காவல்துறை அதிகாரிகளா அரசியல்வாதிகளா ஏன் இது என்கவுண்டர் நடந்தது, இது ஏன் இவ்வளவு எல்லாமே யார் யார் சம்பந்தப்பட்டிருக்காங்க எல்லாமே சிபிஐ என்கொயரி நடந்தாதான் இந்த விசாரணை உண்மை வெளியில வரும்.
தூத்துக்குடி சம்பவத்துல தூத்துக்குடியில 13 பேர் சுட்டாங்களா, அது சிபிஐ விசாரணை நடக்குது. ஆனா நீதிமன்றமே என்ன சொல்லிருக்கு, சிபிஐ சரியா விசாரிக்கல, இதுல சரியான முறையில விசாரிக்க சொல்லியிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
எந்த நீதிமன்றம் சொல்லி
நீதிமன்றம் ஆமா, நீதிபதியே சொல்லியிருக்காரு.
அது வந்து இவங்க விசாரணை பண்ணிருக்காங்க, சிபிஐ விசாரணை பத்தி சொல்லல. அவங்க வந்து இவங்க அரசு கொடுத்த அந்த விசாரணை குழு பண்ணிருக்காங்க, அதை பத்தி சொல்லியிருக்கலாம். அந்த ஒரு சிபிஐ விசாரணை பத்தி சொல்லி.
சிபிஐ தான் சொல்லுது.
நன்றி.
ஒரு 5 நிமிஷம் உட்காருங்க, சாப்பிடலாம். ஒரு 5 நிமிஷம் உட்காருங்க.